நிறைய பேசணும். என்கிட்ட வண்டி வண்டியா செய்தி இருக்கு. என்னவோ இன்னைக்கு எனக்கு குரல் கொஞ்சம் இடைஞ்சல் இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் பேசுறேன். உங்கள்கிட்ட பேசுறதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்குது? அண்ணா வந்து இந்த சட்டத்தை இயற்றுறார் தீர்மானம். என்ன? தமிழ்நாட்டில் இனிமேல் 3 மொழி கிடையாது, தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் இருக்கும். அண்ணாவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப மென்மையான கனிவான தலைவர். அவர் எவ்வளவு துணிச்சல்காரன்னு எழுத தெரிஞ்சுக்கணும். அதை நிறைவேற்றிட்டு சொல்றாரு, இந்த நாட்டில் NCC தேசிய மாணவர் படைன்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து கமாண்ட் உத்தரவெல்லாம் வந்து இந்தியில தான் பிறப்பிக்கிறாங்க. என்ன ஹிந்தி? தாயினே மூட் பிச்சை மூட் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இனிமேல் தமிழ்நாட்டில் NCCயில் உத்தரவுகள் இந்தியில் இருக்காது, ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கும். லெப்ட் டர்ன் ரைட் டர்ன் என்றுதான் இருக்கும் சொல்லிட்டு அண்ணா சொல்றாங்க. ஒருவேளை இதற்கு மத்திய அரசு ஒத்துக்கொள்ளாவிட்டால் தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படை கலைக்கப்படும். இந்த அத்தாரிட்டி ஆஃப் the state government, எங்களுடைய ஆளுமையை நாங்கள் நிரூபிக்கிறோம் அப்படின்னு அண்ணா நிறைவேற்றின சட்டம் நாங்க விட்டு கொடுத்துருவோமா? அவன் வயிற்றுக்காண்டி எதை பண்றான், நாங்க மொழிக்காண்டி உயிரை கொடுக்க தயாராக இருக்கிற கூட்டம் இது. இதுக்கெல்லாம் நிறைய உதாரணங்கள் இருக்கு. இப்ப இன்னொன்னு தெரியுமா? அமெரிக்காவில் ட்ரம்ப்பை பார்க்க போனார் நம்ம ஐயா மோடி. என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுங்கிறத விட ஆனந்த விகடன்ல ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. என்ன கார்ட்டூன்? ட்ரம்ப் பேசிட்டு இருக்காரு, இவர் கையில விலங்கு போட்டு உட்கார்ந்துருக்காரு. அதாவது ஒன்றும் பேசக்கூடாது. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆனந்த விகடனோட இணையதளத்தை முடக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, கருத்து சுதந்திரம் இருக்கு, நீ உடனடியாக அதை அவர் அந்த இணையதளத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டாரு. விமர்சனம் இருக்கும். ஒரு கார்ட்டூனிஸ்ட் கொண்டு அண்ணாச்சியை கொடுத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய மீசை போட்டு போடுவாரு, என்ன கொண்டு கொடுத்தீங்கன்னா உடம்பை இப்படி போட்டு தாடியை பெருசா போடுவாரு. That is cartoon. Pandit Nehru சொல்வார், don't spare me, என்னையும் விட்டுறாதீங்க, என்னையும் படம் வரை அப்படின்னு சொன்ன தலைவர்கள் இருந்த நாடு ஏன் அப்படி ஒரு கார்ட்டூன் வந்தது? அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அனாவசியமா நம்ம நாட்டு பிரதமர் கைவிலங்கோட இன்னொரு நாட்டு அதிபர்கிட்ட உட்கார்ந்து இருக்கலாமா? அப்படி போடுறது கரெக்டா கேட்கணும் நீங்க. நான் சொல்றேன், இந்த நாட்டில இருந்து மட்டும் இல்ல, உலகத்தில இருந்து பல நாடுகள்ல நிறைய பேசணும். என்கிட்ட வண்டி வண்டியா செய்தி இருக்கு. என்னவோ இன்னைக்கு எனக்கு குரல் கொஞ்சம் இடைஞ்சல் இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் பேசுறேன். உங்கள்கிட்ட பேசுறதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்குது?
அண்ணா வந்து இந்த சட்டத்தை இயற்ற தீர்மானம் என்ன? தமிழ்நாட்டில் இனிமே 3 மொழி கிடையாது, தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் இருக்கும். அண்ணா பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப மென்மையான கனிவான தலைவர். அவர் எவ்வளவு துணிச்சல்காரன்னு இதை தெரிஞ்சுக்கங்க. அதை நிறைவேற்றிட்டு சொல்றாரு, இந்த நாட்டில் NCC தேசிய மாணவர் படைன்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து கமாண்ட் உத்தரவுலாம் வந்து இந்தியில் தான் பிறப்பிக்கிறாங்க. என்ன ஹிந்தி? தாயினே மூட் பீச்சே மூட் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இனிமேல் தமிழ்நாட்டில் NCCயில் உத்தரவுகள் இந்தியில் இருக்காது, ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கும். லெஃப்ட் டர்ன் ரைட் டர்ன் என்று தான் இருக்கும் சொல்லிட்டு அண்ணா சொல்றாங்க. ஒருவேளை இதற்கு மத்திய அரசு ஒத்துக்கொள்ளாவிட்டால் தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படை கலைக்கப்படும். இந்த அத்தாரிட்டி ஆஃப் the state government, எங்களுடைய ஆளுமையை நாங்கள் நிரூபிக்கிறோம் அப்படின்னு அண்ணா நிறைவேற்றின சட்டம் நாங்க விட்டு கொடுத்துருவோமா? அவன் வயிற்றுக்காண்டி எதை பண்றான், நாங்க மொழிக்காண்டி உயிரை கொடுக்க தயாராக இருக்கிற கூட்டம் இது. இதுக்கெல்லாம் நிறைய உதாரணங்கள் இருக்கு. இப்ப இன்னொன்னு தெரியுமா? அமெரிக்காவில் ட்ரம்ப்பை பார்க்க போனார் நம்ம ஐயா மோடி. என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுங்கிறத விட ஆனந்த விகடனில் ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. என்ன கார்ட்டூன்? ட்ரம்ப் பேசிட்டு இருக்காரு, இவர் கையில விலங்கு போட்டு உட்கார்ந்துருக்காரு. அதாவது ஒன்றும் பேச முடியாது. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆனந்த விகடனோட இணையதளத்தை முடக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, கருத்து சுதந்திரம் இருக்கு, நீ உடனடியாக அதை அவர் அந்த இணையதளத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டார். விமர்சனம் இருக்கும். ஒரு கார்ட்டூனிஸ்ட் வந்து அண்ணாச்சியை கொடுத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய மீசை போட்டு போடுவாரு, என்ன கொண்டு கொடுத்தீங்கன்னா உடம்பை இப்படி போட்டு தாடியை பெருசா போடுவாரு. That is cartoon. Pandit Nehru சொல்வார், don't spare me, என்னையும் விட்டுறாதீங்க, என்னையும் படம் வரை அப்படின்னு சொன்ன தலைவர்கள் இருந்த நாடு ஏன் அப்படி ஒரு கார்ட்டூன் வந்தது? அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அனாவசியமா நம்ம நாட்டு பிரதமர் கைவிலங்கோட இன்னொரு நாட்டு அதிபர்கிட்ட உட்கார்ந்து இருக்கலாமா? அப்படி போடுறது கரெக்டா கேட்கணும் நீங்க. நான் சொல்றேன், இந்த நாட்டில இருந்து மட்டும் இல்ல, உலகத்தில இருந்து பல நாடுகள்ல நகரம் ரோம் நாடு. அந்த ரோம் நாட்டுல வாட்டிகன் சிட்டின்னு ஒண்ணு உண்டு. அதுதான் வந்து கிறிஸ்துவ மக்களின் தலைவர் போப்பாண்டவர் இருக்கிற இடம் வாட்டிகன். ரொம்ப சின்ன பகுதி அது. ஆனால் அது ஐநா சபையில வைக்கணும் ஒரு இடம் உண்டு வாட்டிகன். போப்பாண்டவர் அண்ணா போய் பார்க்கிறார். எதுக்கு? அண்ணா வந்து கிறிஸ்துவ இல்ல, மத நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஏன் இவர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறார், நீங்க என்ன பார்க்கறீங்க? அப்ப அண்ணா சொல்றாங்க, ஐயா என்னுடைய நாடு ஒரு காலத்தில் பல பேரால் ஆட்சி செய்யப்பட்டது. பிரிட்டிஷார், பிரெஞ்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள். இப்ப நாடு விடுதலை அடைஞ்சிருச்சு.
அப்ப அடிமைப்பட்டிருந்தப்போ கோவாங்கிற பகுதியில் போர்ச்சுகீசியர்கள் ஆண்டார்கள். அவங்களை எதிர்த்து போராடின ஒரு வீரன் ரானடை அப்படிங்கிறவனை அந்த நாடை கைது செய்து அந்த ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. இன்னும் விடுதலை செய்யல. ரெண்டு நாடும் நட்பு நாடுகள் ஆயிடுச்சு. ஆனா ஜெயிலில் இருக்கிறவன் வரல, உங்க செல்வாக்கை பயன்படுத்தி ரானடையை நீங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு அண்ணா கேட்கிறார். அப்ப போப்பாண்டவர் சொன்னாராம், என்னை இது வரைக்கும் பார்க்க வந்தவங்க தங்களுக்காக தான் ஏதாவது கேட்டிருக்காங்க, ஆனா நீங்க தான் முத முத ஒரு போராடிய வீரனுக்கு விடுதலை கேட்டு வந்தீங்க சொல்லிட்டு அவரோட பவர்ஸை யூஸ் பண்றாரு. ரானடை விடுதலையாகி வராரு. அண்ணாவுக்கு நன்றி சொல்ல வந்தா எங்க போய் பார்க்கிறாருன்னா கடற்கரையில தான் பார்க்கிறாரு. அவர் வர்றதுக்குள்ள அண்ணா போயிட்டார். நம்பர் 1 குறிச்சுக்கிட்டீங்களா? இப்ப 2, 1999 நம்முடைய கலைஞர் வந்து சிங்கப்பூருக்கு போறாரு. சிங்கப்பூர்ல போய் பல இடங்களுக்கு வச்சுட்டு பிரதமர் பார்க்கிறாரு. பிரதமரை பார்த்தப்ப என்ன கேட்டார் தெரியுமா? என் நாட்டுக்கு முதலீடு தாருங்கன்னு கேட்கிறார். ஐயா, என் மாநிலத்திலிருந்து பல இளைஞர்கள் வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும்னு வீட்டில் இருந்ததெல்லாம் விற்று, அம்மா அப்பா வச்சிருந்ததெல்லாம் விற்று இந்த இடத்துக்கு வந்தாங்க. அப்படி கூட்டிட்டு வந்தாங்க சில பேர் ஏஜென்ட்ஸ் மோசடிகள். அதனால வேலையும் வாங்கி தரல, வாங்கி கொடுத்த வேலையும் தரமா இல்லை. அதனால நாதியத்து போய் இந்த நாட்டில் பல பேர் அலையிறாங்க. நான் அவங்கள ரொம்ப கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அந்த மாதிரி இளைஞர்களை திரும்பி விரட்டி விட்டுறாம அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கையோ நல்ல வேலையோ கொடுங்க அப்படின்னு கலைஞர் கேட்டுக்கிறார். நம்பர் 2. நம்பர் 3, உகாண்டான்னு ஒரு நாடு. ஹிட்லர் முசோலினி உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த வரிசையில் வர்றாரு இடி அமீன் ஒரு ஆள். அவன் தேர்ட் டிக்டேட்டர். அவனை பத்தி சொல்றப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, பக்கத்து நாட்டோட பிரச்சனை, பக்கத்து நாட்டோட பிரச்சனைன்னா என்ன சொல்லுவாங்க? வா பேசிக்கலாம்னு தானே சொல்லுவாங்க. இந்த அறிவாளி, நான் ஒரு கையை பின்னாடி கட்டிக்கிறேன், நீ ரெண்டு கையோடய வா, யார் சண்டை போட்டு ஜெயிக்கிறாங்களோ அவங்க பக்கத்துக்கு வா. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, அந்த நாட்டின் பொருளாதாரம் இங்கே பிழைக்க வந்தவன்ட்ட இருக்குன்னு ஆசியாவை சார்ந்தவர்கள்லாம் வெளியேற்றுறாரு. அதுல முக்கியமா வெளியேறது இந்தியாவை சார்ந்தவர்கள். அதுல குஜராத்திங்க. குஜராத்தி எல்லா இடத்துலையும் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பான், மார்வாடிகள் உங்களுக்கு தெரியும். அங்க இருந்தவங்களெல்லாம் விரட்டுறப்ப, நடுத்தருவுக்கு வந்து நிற்கிறப்ப, இங்க இருந்த பிரதமர் என்ன பண்றாருன்னா, மிஸ்டர் இடி அமீன் ஜஸ்ட் வெயிட், அவங்கள விரட்டிடாத, இங்க இருந்து விமானங்கள் வரும், அவங்கள பத்திரமா அனுப்பிச்சு வை அப்படின்னு ஒரு சர்வாதிகாரிகிட்ட சொல்லிட்டு இங்கிருந்து விமானங்கள் அனுப்பிச்சு அத்தனை பேரையும் கூட்டி வந்தது மொரார்ஜி தேசாய் அப்படின்னு ஒரு பிரதமர். இவரும் குஜராத்தி, அவங்க குஜராத்தி, அது வேற. இப்ப நாலாவது நம்பர் 1 சொன்னேன் அண்ணா, நம்பர் 2 சொன்னேன் கலைஞர், நம்பர் 3 மொரார்ஜி தேசாய். 4, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்குது.
அந்த உக்ரைன்ல நம்ம மாணவர்கள் ஆயிரக்கணக்காக படிக்கிறாங்க. போர் வந்தவங்க அவங்களெல்லாம் கூட்டிட்டு வரணும். இந்திய அரசாங்கம் கூட்டிட்டு வருது, ஆனால் தமிழ்நாட்டு மாணவர்கள் இல்லை. நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணார் தெரியுமா? தளபதி மு க ஸ்டாலின் என் தலைமையில் ஒரு குழு அமைச்சார். 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 4 IAS அதிகாரிகள், எல்லார் கையிலையும் நிறைய பணத்தை கொடுத்தார். எங்களா கையில எல்லாம் அதிகாரிகள் கொடுத்து டெல்லிக்கு போங்க எங்கிட்ட சொல்லி அங்கே இருக்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்கிட்ட பேசி இவங்களை வழி கொண்டு வரதுக்கு வழி பாருங்க. நான் நேராக போய் பார்த்தேன். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சுப்ரமணியம், என்னோட அதிகாரிகள் இருந்தாங்க, எம்பிஸ் இருந்தாங்க. என்ன விஷயம்னு கேட்டார். இந்த மாதிரி எங்கள் மாணவர்கள் அங்கே மாட்டிட்டு இருக்காங்க, எங்களை அங்கே போக அனுமதிங்க, நாங்கள் போய் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு. இல்லைங்க, அதுக்கெல்லாம் பர்மிஷன் தர முடியாது, தர முடியாதுன்னா நாங்களாக போவோம், நீங்கள் ஒன்றும் உதவி பண்ண வேண்டாம், அப்படியெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் ரொம்ப சீனியர், இப்படிலாம் பேசக்கூடாது. அப்போ ஏன் நீங்கள் கூட்டிகிட்டு வரல? எங்கள் மாணவர்கள் மட்டும் இல்லை, வடநாட்டு மாணவர்களாகவே இருக்காங்களே ஏன் அப்படின்னப்ப என்ன சொன்னார்? கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 2 நாள் பொறுத்துக்கிறீங்களான்னு. சரின்னு வந்தோம். மறுநாள் ராத்திரியே 230 பேர் தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து டெல்லியில் இறங்குனாங்க. டெல்லியில் இறங்குனவங்களை இன்னொரு விமானத்தில், தனி விமானத்தில் கொண்டாந்து சென்னையில் இறக்கியாச்சு. இப்படி அங்கே இருக்க கடைசி மாணவன் வரைக்கும் அழைச்சிக்கிட்டு நாங்கள் வந்து சென்னையில் இறங்குறப்ப அவர்களை வரவேற்க முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அங்கே நின்றார். இப்ப நான் 4 தலைவர்களை பற்றி சொன்னேன். தங்கள் மாநிலத்தை தங்கள் நாட்டை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படுகிற போது என்ன செய்வாங்க? அண்ணா, கலைஞர், தளபதி, மொரார்ஜி. இப்போ அண்ணன் மோடி போனார்ல ட்ரம்பை பார்க்க, எங்க இந்தியர்களை நீங்க அங்கேருந்து வெளியேற்றுறீங்க, நான் தப்புன்னு சொல்லல, அனுப்புங்க. ஆனால் நீங்க அனுப்பணும் முறை சரியில்லை, கையில காலெல்லாம் விலங்கு போடக்கூடாது, என் நாட்டிலேருந்து விமானம் வரும், பத்திரமா அனுப்புன்னு சொன்னாரா? சொல்லலை. எனக்கு கவலையா தான். இந்த அரசாங்கத்தில் விமானம் இல்லாமாங்க, இண்டிகோ வாடகை எடுத்து அனுப்பு. தளபதி ஸ்டாலின் மட்டும் விமானமா இருந்துச்சு. அவர் சொன்னார், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எந்த விமானத்தை வாடகைக்கு அமர்த்தினாலும் உக்ரைன் மாணவர்களை அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொன்ன அந்த பரோபகார எண்ணமே இந்தியர்கள் அங்கே கேவலப்படுத்தப்பட்டு அனுப்புகிற போது அது பற்றி பேசாம இவர் வந்தாருன்னா அதுதான் ஆனந்த விகடனில் கார்ட்டூன் போட்டிருந்தோம். ட்ரம்ப் மிரட்டி தான் அனுப்பிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா ட்ரம்ப்? ஒரு வார்த்தை, நமக்கெல்லாம் கொஞ்சம் சுயமரியாதை உண்டு. Nobody can argue with me. என்கிட்ட யாரும் வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி நடக்கும்.
அப்ப இறக்குமதி நீங்கள் குறைவாக செய்கிறீர்கள், ஏற்றுமதி அதிகம் செய்கிறீர்கள். நீங்க ரெண்டையும் சமநிலைக்கு கொண்டு வரலன்னா நீ அனுப்புற பொருளுக்கு நான் 200% வரி போடுவேன். ஏன்னு கேட்டா இந்தியா ஒரு வரி தீவிரவாத நாடு. இந்தியா வரியை அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா ஏமாத்தி இங்க அனுப்புறியான்னு கேட்கிறப்போ வேற வழி இல்லாம திரும்பி வந்துட்டார். இப்ப ஏற்றுமதியை அதிகரிச்சா என்ன தப்பு அப்படின்னு கேட்பீங்க. இறக்குமதியை பண்றப்ப என்னன்னு கேட்டா, வியாபாரிகள் இருப்பீங்க, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க. பணம் வந்து நம்ம பணமாக கொடுக்க முடியாது, டாலர் தான் கொடுக்கணும். ஒரு பொருளோட விலை டாலர் கொடுக்கணும். இன்னைக்கு டாலரோட மதிப்புக்கு இந்திய மதிப்பு கீழே போச்சு. எவ்வளவு தெரியுமா? இவர் ஆட்சிக்கு வந்தப்போ ஒரு டாலருக்கு ஈக்குவலா இந்திய பணம் 61 ரூபாய், இன்னைக்கு 87. ஆக நீங்க ஒரு காலத்துல 600 ரூபாய்க்கு வாங்கினதை இப்ப 270 ரூபாய்க்கு வாங்கி ஆகணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் என்னோட தாய்மார்களை கேட்கிறேன், உங்களையும் கேட்கிறேன், எதிர உட்கார்ந்துருக்க குடும்பஸ்தர்கள், பவுன் விலை இன்னைக்கு எவ்வளோ? பவுன் விலை எவ்வளோ? ஒரு சவரன் சரி 64 தாண்டிடுச்சு. இந்த அம்மா அருமை சகோதரி நிர்மலா சீதாராமன் நிதிநிலை சமர்ப்பிச்ச அன்னைக்கு எவ்வளவு தெரியுமா விலை? 58,000. 58 57 தான் இருந்துச்சு. ஒரு மாசம் தான் இருக்கு. ஒரு மாசத்துக்குள்ள இவங்க நிதியில இருக்கையினால ஏற்பட்ட பாதிப்பு ஒரு சவரன் 7,000 ரூபாய் கூடிடுச்சு. நமக்கெல்லாம் பவுன் என்ன சிங்காரிச்சுட்டு போறதுக்கா? இல்ல, அவசர ஆத்திரத்துக்கு அடகு வைக்கிறது. சீர் கொடுக்கறது அதுக்கு தானே. ஏதாவது கஷ்டம் நஷ்டம் வந்தால் யார்ட்டையும் போய் கையாந்த வேணாமா, இதை வச்சு வாங்கிக்க அப்படின்னு தானே அனுப்புகிறேன் நடுத்தர ஏழை வர்க்கம். அந்த பவுன் இப்போ 64,000 தொட முடியுமா? தொட முடியாத உயரம். காரணம் இவருடைய பொருளாதார கொள்கை. என்ன பொருளாதார கொள்கை? அண்ணா சொல்றாரு, உங்க பொருளாதார கொள்கை என்னன்னு கேட்டாங்க. Take the rich and spare the poor அப்படிங்கிறார். பணக்காரனிலிருந்து எடுப்பேன், ஏழைக்கு கொடுப்பேன். இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? நான் இதையும் அருப்புக்கோட்டையில் அங்கே சொன்னேன், the rich becoming richer, poor becoming poorer. பணக்காரன் சீமானாகிறான், ஏழை பிச்சைக்காரனாகிறான். இதுதான் உங்க பொருளாதாரம். வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்றவன் 34 கோடி பேர் இருக்காங்க. 50 விழுக்காடு சேர்ந்தவங்க 12 ரூபா 12 பைசா வச்சிருக்கீங்க. ஆனா 1% சேர்ந்த பணக்காரன் 42 ரூபா வச்சுக்கிட்டு இருக்கான். அவனை தட்டி கொடுத்துட்டு நீங்க கல்வி கடன் வாங்குங்க உங்க பிள்ளைக்கு, திருப்பி தரலன்னா மிரட்டல் வரும், வட்டிக்கு மேல வட்டி போகும், எங்கேயோ போய் நிற்கும். தர்றியா இல்லையான்னு குறவழி பிடிப்பாங்க. விவசாய கடன் வாங்க, திருப்பி தரலன்னா உங்ககிட்ட வந்துருவாங்க. ஆனால் 8,000 கோடி கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போனவங்க கடனை தள்ளுபடி பண்ணியிருக்க அரசாங்கம் இந்த அரசாங்கம். ஏழைகளை வதைக்கிறது, பணக்காரனை பாராட்டி கொண்டிருக்கிறது. இப்படி பார்த்தீங்கன்னா.